இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் நீங்களே யோசிங்க. உங்கள் கையில் ஒவ்வொருத்தர் கையிலையும் 5000 கோடி ரூபா கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய எண்ணம் எப்படி போகுதோ அப்படி திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் ஒவ்வொருத்தருடைய கையிலையுமே 5000 கோடி ரூபா கொடுத்தா நான் எதை சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நடந்துகிட்ருக்கிற அனில் அம்பானியோடைய அவங்க வீட்டு குடும்ப கல்யாணத்தை பற்றி தான் பேசுகிறேங்க. ஒரு கல்யாணத்துக்கு 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னு நியூஸில் சொல்கிறாங்க. இது முன்னாடிருந்தே நடந்துகிட்ருக்குது. இப்போ 6 மாதமாகவே அந்த கல்யாணம் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏகப்பட்ட ஆடம்பரம். இதில் வந்து 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி 100 ஜோடிங்களுக்கு, ஏழை ஜோடிங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது மட்டும்தான் உபயோகமான ஒன்றுன்னு நினைக்கிறேன். எவ்வளவோ விஐபிகளை தனி விமானம் வச்சு கூட்டிகிட்டு போகிறது, அவங்க தங்குறதுக்கு ஏற்பாடு செய்கிறது, அவங்க கல்யாணம்லாம் நேற்று எல்லாருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு பண்ணணுமா அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இது ஓவர்லாம் இல்லை, இந்த மாதிரி செய்யவே கூடாது அப்படின்னு தான் தோணுது. ஒருவேளை வசதி இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஏன் இதை வந்து இப்போ ஒரு மாவட்டம் இல்லைங்க, ஒரு மாவட்டத்துக்கு 5000 கோடியெல்லாம் ரொம்ப அதிகம். 5 மாவட்டமே வந்து அதே அதிகம்தான். ஒரு மாவட்டத்துக்கு 1000 கோடி ரூபாய் எல்லா அடிப்படை தேவைகளும் யூஸ் பண்ணிடலாம், எல்லா அடிப்படை தேவைகளும் சூப்பராக பண்ணிடலாம். ஆனால் ஒரு கல்யாணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுமா? கொஞ்சம் நீங்களாம் யோசிங்க. பணக்காரராக இருக்கிறவங்க பணத்தை சேர்த்துறதுலையே குறியாக இருக்கிறாங்க. மேற்கொண்டு ஒரு அரசாங்கமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்படிலாம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. மனிதர்கள் மனிதர்களுக்காகவே வாழுங்க. எல்லா ஜீவராசியும் வாழணும். பாருங்கள் ஒரு குருவி எப்படி கத்துதுன்னு. இங்கே வீடியோ கூட பண்ண முடியல என்னால்.